நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு கொடுத்த பேட்டி தான் இன்றைக்கும் தமிழக செய்தி ஊடகங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல பேசுபொருளாக, விவாத பொருளாக மாறி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக பாஜக கூட்டணி அமையுமா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைப்பாரா வைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு விவாதங்களாகவும் பேசுபொருளாகவும் மாறி இருக்கிறது. ஒருபடி மேல போய் திமுகவினுடைய கொத்தடிமைகளும் திமுக தூக்கி போடக்கூடிய எச்சில் எலும்பை பொறுக்கக்கூடிய அந்த இணைய கைக்கூலிகளும் என்ன அவதூறு பரப்புறாங்கன்னா, பாத்தீங்களா இவ்வளவு நாள் பாஜக கூட அதிமுக கள்ள கூட்டணியில இருந்திருக்கிறது, இவ்வளவு நாள் இவங்க அண்டர் கிரவுண்ட் டீலிங் வச்சுக்கிட்டு தான் இங்க கபட வேடம் போட்டிருக்கிறாங்க, அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட்டணியை முறித்து கொண்டது என்பது ஒரு நாடகம் அப்படின்னு அவர்கள் ஒரு பக்கம் அவதூறுகளை அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே ஒரு குழப்பமான ஒரு மனநிலை வந்திருக்கு. அதிமுக தொண்டர்கள் அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் என்ன மனநிலை அப்படின்னாக்க, பாஜகவுடன் கூட்டணி வேணாங்க, அவங்க கூட கூட்டணி வச்சுதாங்க நம்ம இப்ப நாசமா போயிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம வட இந்தியாவுல அவர்கள் பல கட்சியுடன் கூட்டணி வைத்து கூட்டணி வைத்த கட்சியே காலி பண்ற வேலைகளை அந்த பாஜக காரங்க செஞ்சிருக்காங்க. அதனால பாஜக கூட கூட்டணி வேணாங்க அப்படின்றதுதான் அதிமுக அடிமட்ட தொண்டர்களுடைய மனக்குமுறலாக இருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எத்தகைய ராஜதந்திரி என்பதை அனைவருமே ஈஸியா மறந்துட்டீங்க. உண்மை சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக சாதுரியமாக காய் நகர்த்தி இருக்கிறார். அதை பத்தி தான் இந்த காணொலியில நாம முழுமையாக விரிவாக பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? அப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த பேட்டியில ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து, நீங்க பாஜகவோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திப்பீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கும் போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? கூட்டணி அமைப்போம் இல்ல, கூட்டணி இருக்கு இல்ல அப்படிதான் சொல்லியிருக்கணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, திமுக தான் எங்களுடைய எதிரி, திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை சிதறாமல் நாங்கள் ஒன்றிணைப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனாலதான் இன்றைக்கு எல்லோரும் அவரவர் யூகங்களின்படி பாஜக கூட்டணி தான் இவர் சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மெசேஜை யாருக்கு கொடுக்கிறாருனாக்க நடிகர் விஜய்க்கு இந்த மெசேஜை கொடுக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா இப்படி நாம பேட்டி கொடுத்தாக்க இப்படிதான் இவனுங்க சர்ச்சையை கிளப்புவானுங்க, இப்படிதான் இவனுங்க பீதியை கிளப்புவாங்கன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? எத்தனை வருஷம், எத்தனை தேர்தலை, எத்தனை அரசியல்வாதிகளை, எத்தனை கட்சிகளை அவர் பார்த்திருப்பாரு, அவருக்கு தெரியாதா இப்படி எல்லாம் விவாதங்கள் எழும்புன்னு? இவர் கொடுத்த மெசேஜ் விஜய்க்கானது, பாஜகவுக்கு கொடுக்கக்கூடிய சைமிக்கை கிடையாது, இதை விஜய்க்கு கொடுக்கக்கூடிய சைமிக்கை. அது மட்டும் இல்லாமல் எஸ் பி வேலுமணி அவருடைய மகன் திருமணத்துல பாஜக தலைவர்கள் எல்லாம் வந்தாங்க. அந்த பாஜக தலைவர்கள் வரும்போது அதிமுக தலைவர்கள், முன்னாள் தலைவர்கள் எல்லாம், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் இருந்து அவர்களுக்கு வணக்கம் சொல்லி கை கொடுத்தாங்க. இது வழக்கமான ஒரு நிகழ்வு தாங்க. எந்த அரசியல் கட்சி திருமண விழாவாக இருக்கட்டும், ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு திருமண விழாவுக்கு ஸ்டாலின் அவர்கள் எல்லாம் போகலையா? பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் திமுக சார்ந்தவர்களும் கை கொடுத்துக்கலையா?
அப்ப அவங்க எல்லாம் கூட்டணிக்கு இப்ப ரெடி ஆயிட்டாங்களா அப்படின்னு நாம சொல்லிட முடியுமா என்ன? அதே அதிமுக அமைத்த விழாவுல, அதே திமுக நாணய வெளியீட்டு விழாவுல ராஜ்நாத் சிங் கலந்துக்கலையா? அப்ப அண்ணாமலை வரும்போது அவங்களுக்கு வந்து கனிமொழி அக்கா வழி விடலையா? ஒரு துக்க நிகழ்ச்சியில மு க ஸ்டாலின் போய் கலந்துக்கிறாரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்க சி பி ராதாகிருஷ்ணன் இருக்கிறாரு, பொன்னார் இருக்கிறாரு, அவங்க கூட சந்திச்சு பேசுறாங்க. அப்ப பாஜகவுக்கும் திமுகவுக்கும் கூட்டணி உருவாகிடுமா? அப்புறம் நரேந்திர மோடி வராரு, அவருக்கு வெள்ளை கொடை பிடிச்சிக்கிட்டு பவ்யமா போய் வெள்ளை கொடை பிடிச்சி மு க ஸ்டாலின் வரவேற்றாரு. அப்புறம் இங்க மகாபலிபுரத்துல நடந்த செஸ்ஸுக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்றாரு. நேரு ஸ்டேடியம் நடந்த நிகழ்ச்சியில இருவரும் கைகோர்த்து கொண்டு சிரித்து புகைப்படங்களுக்கு போஸ்ட் கொடுத்தாங்க. அப்ப திமுக பாஜக கூட்டணி வந்துருமா? அப்போ எஸ் பி வேலுமணி அவர்களுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் என்ற முறையில, நண்பர்கள் என்ற முறையில பாஜக சார்ந்தவர் அதுல கலந்துக்கிட்டாங்க. அப்போ உடனடியாக இது பாஜக அதிமுக கூட்டணிக்கு அச்சாரம் அப்படின்னு நீங்க அவதூறு பரப்புகிறீங்கன்னா இது எந்த விதத்தில் நியாயம்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்ளாம தவிர்த்ததற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. ஏன்னா அங்க நேருக்கு நேர் அவர்களை பார்க்கும்போது சங்கடம் ஏற்படலாம், அல்லது அதிகாரப்பூர்வமாக பாஜக அதிமுக கூட்டணி வந்துருச்சுன்னு செய்தி வெளியாகும் சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவிர்த்து விட்டார். அவ்வளவுதான். மத்த எல்லா கட்சி தலைவருடைய விழாவுக்கும் எல்லா கட்சி தலைவருடைய இல்ல விழாவுக்கும் எல்லா கட்சி தலைவரும் கலந்து கொள்வாங்க தான், கலந்து கொள்ளாமலாம் இங்க யாரும் கிடையாது. அப்ப இதையெல்லாம் கூட்டணியோடு முடிச்சு போடுவது என்பது சரியாகாது. அப்ப எஸ் பி வேலுமணி இவர்களுக்கு தெரியாதா? செங்கோட்டையன் அவர்களுக்கு தெரியாதா? இப்படி எல்லாம் வதந்தி கிளம்பும், இப்படி எல்லாம் பீதியை கிளப்புவாங்கன்னு இவர்களுக்கு எல்லாம் தெரியாதா? இவர்கள் அதிமுகவினுடைய உண்மையான விசுவாசிகள், தொண்டர்கள். இரட்டை இலைக்கும் அதிமுக என்ற கட்சிக்கும் விசுவாசமானவர்கள். இவர்கள் ஒருபோதும் கட்சி நலனுக்கு எதிராக எஸ் பி வேலுமணியாக இருக்கட்டும், செங்கோட்டையனாக இருக்கட்டும், கட்சி நலனுக்கு எதிராக ஒருபோதும் அவர்கள் செயல்பட மாட்டார்கள். அவர்களுக்கு சிறு சிறு அதிருப்தி இருக்கலாம், அது எல்லா கட்சியிலும் இருக்கு. ஏன்னா இப்ப திமுக பொன்முடி, செஞ்சி மஸ்தான் பிரச்சனை எல்லாம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு விருப்பு வெறுப்பெல்லாம் இருக்குது, சின்ன சின்ன மனஸ்தாபங்கள்லாம் இருக்கும். அதனால ஒரு கட்சியே அழித்து விடக்கூடிய செயல்கள் அவர் செய்வார்கள் அப்படின்னு இங்க அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க இந்த திமுகவை சார்ந்த கொத்தடிமைகள். எனவே அதிமுக தொண்டர்கள் ஒருபோதும் ஐயப்பட வேண்டாம். இது முழுக்க முழுக்க விஜய்க்கு கொடுத்த மெசேஜ். எதற்காக விஜய்க்கு மெசேஜ் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, சில வாரங்களுக்கு முன்பு ஈசிஆர்ல நடந்த விஜய் அவர்களுடைய அந்த கட்சி நிர்வாகிகளுடைய மீட்டிங்ல என்ன பேசியிருப்பாங்கன்னா, ஆதவ் அர்ஜுன் வந்து நாங்க நாற்பது ஐம்பது சீட்டுக்காக நாங்க வந்து விலை போய் விட மாட்டோம் அப்படின்ற ரீதியில் அவர் பேசினாரு. பிரசாந்த் கிஷோர் தனித்து நின்று தவெக வெற்றி பெறும் அப்படின்ற ரீதியில அவர் மட்டும் பேசிட்டு போயிட்டே போயிட்டாங்க. அதற்கெல்லாம் ஆதாரம் எங்கடா, எவிடன்ஸ் கொடுங்கடா, புள்ளி விவரங்கள் கொடுங்கடானாக்க அப்படியே வடிவேலு பாக்கெட்ல இருந்து இப்படி கையை விட்டு இப்படி வெறும் பாக்கெட்டை காட்டுவார்ல, அந்த மாதிரிதான் இவனுங்க காட்டிட்டு இருக்கானுங்க. அப்ப விஜய் அவர்கள் நாங்கள் தனித்து நின்று ஆட்சி அமைப்போம், எங்க கூட கூட்டணி யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு வந்து விஜய் அவர்கள் சொல்லலாம். திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை அதிமுக கூப்பிட்டே அவங்க வரல, விஜய் கூப்பிட்டு நம்பி போயிடுவாங்களா? இருபது சதவீதம் இப்ப கடைசியா நிரூபிச்ச வாக்கு வங்கி இருபது. ஆனால் எப்படி பார்த்தாலும் முப்பது சதவீதம் வாக்கு வங்கியை சாலிடா வச்சிருக்கக்கூடிய அதிமுக கூப்பிட்டு திமுகவை சார்ந்த கூட்டணி கட்சிகள் வரல.
ஏன்னா அவர்களுக்கு ஒரு சிறு ஐயம் இருக்கு, பாஜக என்ற ஒரு ஐயம் அவர்கள் இருக்கு, அவருங்க வரல. இப்படிப்பட்ட பட்சத்தில் விஜய் அவர்கள் கூப்பிட்டா எப்படி வருவாங்க? பலமே நிரூபிக்காத விஜய் கூப்பிட்டு எப்படி அந்த கூட்டணி கட்சி வருவாங்க? அப்ப கூட்டணி கட்சிகள் கிடையாது. அப்ப கூட்டணி கட்சி யாரும் வராத போது தாவேகாவிற்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் அதிமுக தான். ஏன் அப்படி சொல்றேன்னாக்க, தாவேகாவினுடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடக்கும்போது விஜய் அவர்கள் சொன்னாரு, எங்களுக்கு கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. அப்போ இந்த பக்கம் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது, திமுக கூட்டணியிலிருந்து யாரும் வெளியே வர மாட்டாங்க. இந்த பக்கம் அதிமுக இருக்கிறது, அந்த பக்கம் பாஜக இருக்கிறது. நாம் தமிழர் சீமானுக்கும் தாவேகாவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு விஜய் தெளிவுபடுத்துறாரு. ஏன்னா அவர்களுக்கு கொள்கை எதிரின்னு அடையாளப்படுத்திட்டாரு, அரசியல் எதிரின்னு திமுகவை அடையாளப்படுத்திட்டாரு. அப்ப திமுக கூட கூட்டணி இல்ல. அப்ப விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் அதிமுக தான். ஒருவேளை விஜய் தனித்து நின்றே செயல்படுகிறார் என்றால் இந்த வாக்கு வங்கிகள் பிரிவது யாருக்கு சாதகமாக திமுக தான். அப்ப அடுத்த ஐந்து வருடம் திமுக ஆட்சியில் அமர்ந்தால் அடுத்த ஐந்து வருடத்திற்கு அவர்கள் முதலில் காலி பண்ணுவது விஜயத்தான் காலி பண்ணுவாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சிக்கலும் இப்படிப்பட்ட ஒரு அபாயமும் விஜய்க்கு இருக்கிறது. அப்போ விஜய்க்கு வந்து முரண்டு பிடிக்கலாம், எடப்பாடி பழனிசாமி கூட முரண்டு பிடிக்கலாம். எங்களுக்கு அதிக தொகுதிகள் தாங்க, எங்களுக்கு துணை முதல்வர் பதவி தாங்க, எங்களுக்கு அறுபது எழுபது சீட்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேரம் பேசியிருக்கலாம், மறைமுகமாகவும் பேசப்பட்டிருக்கலாம். அதற்கு அதிமுக சொன்ன மெசேஜ் தான் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவருடைய பேச்சு. இங்க பாருங்க விஜய், எங்களுக்கு ஆப்ஷன் இல்லாமலாம் இல்ல, நீங்க இல்லைன்னா இந்த பக்கம் பாஜக இருக்கு, நீங்க இல்லைன்னா இந்த பக்கம் பாட்டாளி மக்கள் இவங்களா இருக்கு, நாங்களா எடுத்து நாங்க தனியா நின்னுக்குவோம், எங்களுக்கு தேமுதிக இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, புதிய தமிழகம் இருக்குது, இவங்களை வச்சு நாங்க களத்தில் நிக்கிறோம். நாங்க தோற்றதால எங்களுக்கு ஒன்றும் பெரிய இழப்பெல்லாம் கிடையாது. ஆனா அடுத்த ஐந்து வருடத்திற்கு உங்களுடைய சினிமா வாழ்க்கையும் போயிடும், அரசியல் வாழ்க்கையும் போயிடும். எங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு, நீங்க இல்லைனாக்கா எங்களுக்கு வேற ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு விஜய்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் தான் இது. அப்ப விஜய்க்கு வேற ஆப்ஷன் கிடையாது அதிமுகவை விட்டா. திமுகவை அரசியல் எதிரி, பாஜகவை கொள்கை எதிரி நிரூபித்த பிறகு இவரை நம்பி விஜயை நம்பி வருவதற்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கூட்டணி கட்சி தலைவர்களும் தயாராகவும் இல்லை. இப்ப வரைக்கும் அது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழல் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாவேகாவுக்கு இந்த மெசேஜை கொடுக்கிறாரு. நீங்க இல்லைன்னா எங்களுக்கு ஆப்ஷன் இருக்குங்க, ஆனா நாங்க இல்லைன்னா உங்களுக்கு ஆப்ஷனே கிடையாது அப்படின்றத கிளியரா சொல்றதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடன் கூட்டணியா இல்லையா என்பதை நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக தாவேகாவிற்கு இது மெசேஜ் கொடுத்திருக்கிறாரு. இதை புரிந்து கொள்ளாத, இதை தெரிந்து கொள்ளாத, அரசியல் அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லாத இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்கூரிகளும் கொத்தடிமைகளும் இன்றைக்கு அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க. பாஜக அதிமுக கூட்டணி அமைக்க போகுது, இவர்கள் கள்ள கூட்டணி தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் அவதூறு பரப்புறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோட நாம கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாக்க போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி அமைச்சிருப்பாங்க. ஏன் அமைக்கல? ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தெளிவா தெரியும் பாஜகவினுடைய பின்னணி வரலாறு என்ன அப்படின்னு அவர்களுக்கு தெரியும். அவர்களுடன் கூட்டணி சேர்ந்த கூட்டணி கட்சிகளுடைய நிலை என்ன இன்றைக்கு வட மாநிலங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிக தெளிவாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து மதவாத சக்திகளை இங்கு கால் ஊன்றுவதற்கு அதிமுக தான் காரணம் அப்படின்னு காலத்துக்கும் பழியை தூக்கி சுமக்க நேரிடும் என்பதும் அதிமுகவை சார்ந்த எடப்பாடி பழனிசாமிக்கு மிக தெளிவாக தெரியும். அதனாலதான் அவர் நாசுக்காக விஜய்க்கு மெசேஜ் கொடுத்திருக்காரே தவிர ஒருபோதும் அதிமுக பாஜக கூட்டணி அமையாது. எனவே அதிமுக தொண்டர்களும் குழப்பம் அடைய வேண்டாம். நாம தெளிவாக இருக்கிறோம். திமுக தான் நம்மளுடைய எதிரி. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்லிட்டாரு. நம்முடைய எதிரியை தாக்கி அவருக்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைக்கக்கூடிய, அவருக்கு எதிரான கூட்டணிகளை அமைக்கக்கூடிய வேலையை தான் இன்றைக்கு வந்து அதிமுக செய்யுமே தவிர ஒருபோதும் பாஜகவுடனான கூட்டணி என்பதை எடப்பாடி பழனிசாமி எடுப்பாருன்னு நான் உறுதியாக இப்ப வரைக்குமே நம்பல. ஏன்னா அது வந்து ஒரு அரசியல் தற்கொலைக்கு சமமாகும். என்னதான் நெருக்கடி வந்தாலும் பாஜகவுடனான கூட்டணி என்பது ஒரு அரசியல் தற்கொலைக்கு தான் சமம். ஏன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை இழக்கக்கூடிய சூழல் கூட அதனால நிலவும். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க பாஜகவோட கூட்டணி வச்சதா பத்து பன்னெண்டு சீட்டு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எதன் அடிப்படையில சொல்றீங்க? வட தமிழகத்துல பாமகவுடன் கூட்டணி இருந்தால் கூட வன்னியர்கள் அத்தனை பேரும் அப்படியே அதிமுகவுக்கு பாஜக கூட கூட்டணி இருந்திருந்தா வாக்களித்திட மாட்டாங்க. ஏன்னாக்க வட தமிழகத்துல வன்னிய கிறித்துவர்கள் அதிகம். அந்த கிறித்துவர்கள் வெளிப்படையாகவே சர்ச்சிலே சொல்லுவாங்க, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு நீங்க வாக்களிக்காதுன்னு வெளிப்படையாக அந்த சர்ச்சிலே சொல்லுவாங்க. நான் பல முறையும் அதை கேட்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட சூழல்ல பாமக கூடிய கூட்டணி வைத்தால் கூட பாஜகவும் அதில் இருந்தாக்க வன்னிய கிறிஸ்தவர்கள் வாக்குகளை இழக்க நேரிடும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் எல்லா சமூகத்திலும் இருக்கிறார்கள். குறிப்பாக தலித் கிறிஸ்தவர்கள் அதிகம். கிறிஸ்தவர்களே தலித் கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கை ஒரு கணிசமான ஒரு எண்ணிக்கை. அப்ப இந்த கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் ஒருவேளை பாஜக அதிமுக கூட கூட்டணி வைத்தால் அப்படியே எதிர்த்து வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அது மட்டும் கிடையாது, இன்னொரு மறைமுகமான வாக்கு வங்கி ஒண்ணு இருக்குது. ஏன்னாக்க இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மதம் மாறிய கிறிஸ்தவர்களாக மதம் மாறிய இந்துக்கள் அதிகம். அவர்கள் சர்டிபிகேட்ல இந்துக்களாக வாழறாங்க, ஆனா நிஜ வாழ்க்கையில கிறிஸ்தவர்களாக வாழறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இப்படி மதம் மாறிய கிறிஸ்தவர்களும் அதிகம். இவர்களுடைய வாக்குகளையும் இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அப்ப கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் இருபது சதவீத வாக்குகளை எப்படி ஒரே ஒரு கூட்டணி என்ற பெயரால இவர் இழப்பாரு அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா தெரியும். எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த பேட்டி வந்து தவெக தலைவர் விஜய்க்கு கொடுத்த மெசேஜ், நீ என் கூட வரணும்னாக்க எனக்கு வேற ஆப்ஷன் இருக்கு, ஆனா நான் இல்லைன்னா உனக்கு வேற ஆப்ஷன் கிடையாது அப்படின்ற ஒரு மெசேஜ் தான். இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக கொத்தடிமைகளும் திமுகவினுடைய அடிமை ஊடகங்களும் தொடர்ச்சியாக இது போன்ற அவதூறுகளை பரப்புவாங்க தான். அதிமுக தொண்டர்கள் குழப்பமடையாமல் அப்படியே கடிவாளம் கட்டிய குதிரையும் போல இருங்க. தலைமை என்ன சொல்கிறதோ அதற்கு கட்டுப்பட்டு நடங்க. தலைமை என்ன கட்டளை விதிக்கிறதோ, தலைமை என்ன செயல் திட்டத்தை கொடுக்கிறதோ அதை அப்படியே செயல்படுத்துங்க. இரட்டை இலைக்கும் அதிமுக என்ற கட்சிக்கும் தான் உங்களுடைய விசுவாசம் இருக்க வேண்டியும். என்றைக்குமே கட்சி நலனுக்கு எதிராக ஒருபோதும் அதிமுக தலைமை நடவடிக்கை எடுக்காது, அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ளாது என்பதை நீங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய ஒரே எதிரி, ஒற்றை எதிரி திமுக தான். அதை நோக்கி தான் நம்ம பயணிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி என்ற இலக்கை நோக்கி மட்டும்தான் நாம் பயணிக்க வேண்டும். நன்றி.